ஏன் முட்டையை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர். குளிர்சாதன பெட்டியில் முட்டையை வைப்பவர்கள் மற்றும் அறை வெப்பநிலையில் முட்டையை வைப்பவர்கள். இவர்கள் இரு தரப்பினரும் தாங்கள் வைக்கும் முறையே சிறந்தது என்ற நம்பிக்கையில் இருப்பவர்கள். ஒவ்வொருவருக்கும் அதில் திடமான கருத்து உள்ளது. முட்டைகளில் விரைவில் பாக்டீரியா தொற்று உண்டாகிவிடும் அபாயம் உள்ளது. குறிப்பாக வயிற்றிற்கு கேடு விளைவிக்கும் சால்மோனெல்லா வகை பாக்டீரியா முட்டைகளின் ஓடுகளில் உருவாகும். கோழி முட்டையிடும் போது அதன் ஓடுகளில் சால்மோனெல்லா பாக்டீரியாக்கள் உருவாவது இயல்பானது. பாக்டீரியாக்கள் கொண்ட முட்டைகளை நாம் வாங்கியவுடன் அதை குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறோம். இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா வளர தட்பவெப்பநிலை சாதகமாக குளிர்சாதன பெட்டி அமைத்து தருகிறது. மிகவும் குளிர்ந்த ஈரப்பதமுடைய தட்பவெப்ப நிலையில் சால்மோனெல்லா பல மடங்கு பெருக்கம் செய்ய இது ஏதுவாக அமைகிறது. இதனால் சால்மோனெல்லா பாக்டீரியாக்கள் இரு மடங்காக பெருகுகிறது. சாதாரண அறை வெப்பத்தில் இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா இனப்பெருக்கம் செய்ய முடியாது, அவை இறந்துவிடும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா சாதாரண வெப்பநிலையில் உயிர் வாழ்வதில்லை. அதிக ஈரப்பதம் கொண்ட குளிர்நிலையில் மிக விரைவில் பெருக்கமடைகின்றன. இதனால் குடல் மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்கள் தாக்கும் அபாயம் உள்ளது. ஆகவே குளிர்சாதன பெட்டியில் நாம் முட்டைகளை வைக்கும் போது இந்த சால்மோனெல்லா பாக்டீரியாக்கள் வளர்ந்து பெருகி நம் உடலில் பல நோய் தொற்றுகளை ஏற்படுத்துகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.